Thank you.

நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்து இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி சொல்லுங்க எல்லா விஷயமும் தெரியும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட கேட்டுவிட்டு தான் உள்ளே வருவார்கள் ஆனால் நீ என்னுடைய பிள்ளைகள் போன்று என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் போன்று எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே வருவார் உனக்கு இது வேணுமா தலைமை கழக பொறுப்பு வேணுமான்னு கேட்டார் நான் அப்பையும் உடலை இல்லை பரவாயில்ல நான் கேட்டே உள்ள வரை எனக்கு தலைமை கழகத்தில் பொறுப்பு வருவோம் நேரத்திலையும் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சுற்றி ஒரு ஒரு சூழ்ச்சி ஒரு மாயம் ஒரு வதந்திகள் பரவிட்டே இருக்கும் அந்த மாதிரி நேற்று அதிமுக பாஜக கூட்டணி சேரும் போது அது அவங்க இரண்டு பேர் கட்சி முன்னாடி இருந்தாங்க இல்லை அந்த அது கூட நம்ம போவேன்னா ஆனால் இங்கே இருக்க ஊடகங்கள் இங்கே இருக்க அரசியல் விமர்சகர்லாம் நேற்று உடனே எல்லா நியூஸ்லேயுமே தேமுதிகவுக்கு வந்து சிங்கிள் டிஜிட் நம்பர் கொடுக்குறாங்க அதனால் கூட்டணி விட்டு வெளியே போகிறாங்க இன்றைக்கி கூட்டணி சேர்ந்தது வந்து ஏடிஎம்கே பிஜேபி அவங்க அமித்ஷா வந்தாரு அண்ணாமலையான நான் நயனார் நாகேந்திரன் அவர் உள்ள வந்திருக்காரு இன்னைக்கு இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க ஓகே எங்க இருந்து நீங்க வந்தது எதுக்காக சிங்கிள் சீட்டு அப்படி நீங்க போடுறீங்க இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் காலம் இருக்கு இப்ப இருந்தே தேமுதிகா சிங்கிள் சீட்டு வெளியே போறாங்க என்ன பயமா இல்ல புரியல ஏன்னா இப்ப இருந்தே மக்கள் மனசுல ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தேமுதிகா சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும் சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும் நீங்க யார் நியமனம் செய்யறதுக்கு எங்களோட மதிப்பு எங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தேமுதிகா காரனுக்கு மக்களுக்கு தெரியும் இனி ஒரு வருஷம் காலம் இருக்கு அது சிங்கிள் டிஜிட்டா டபுள் டிஜிட்டா ட்ரிபிள் டிஜிட்டான் எந்த கூட்டணி போறோமோ அந்த இரண்டு தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க ஊடகங்களுக்கு என்ன அவசரம் இனி எல்லா கட்சியிலும் அடுத்த கட்ட தலைவர்கள் வராங்க இன்னைக்கு நடிகர்கள் அரசியல்கு வராங்க பயந்து ஓடுற கூட்டம் தேமுதிக இல்ல ஏன்னா எதிர்நீச்சில் போட்டே வளர்ந்த கட்சி தேமுதிக இன்னைக்கு நாங்க எல்லா எல்லா சவாலையும் தாண்டி இன்னைக்கும் அதுக்கு என்ன சவாலோ சண்டை போட ரெடியா இருக்கும்